ஓர் அடர்ந்த காட்டுப்பகுதியில் பல விலங்குகள் வாழ்ந்து வந்தனர். அங்குள்ள அனைத்து விலங்குகளும் சிங்கத்தை பார்த்தால் மிகவும் பயம். தூரத்தில் சிங்கம் வருவதை பார்த்தாலே இவர்கள் அனைவரும் பயந்து ஓடுவார்கள். ஒரு நாள் சிங்கம் வந்து கொண்டிருக்கும் போது மற்ற விலங்குகள் அந்த சிங்கத்தை பார்த்து பயந்து ஓடுவதை நரி ஒன்று பார்த்து கொண்டிருந்தது. அந்த நரிக்கு சிங்கத்தின் மேல் பொறாமை உண்டு. இந்த விலங்குகள் எல்லாம் சிங்கத்தை மட்டும் பார்த்து பயப்பட்டு ஓடுகிறார்கள், ஆனால் என்னை பார்த்து யாரும் பயப்படுவதில்லையே என்று எண்ணி நானும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தது. அப்போதுதான் அது முடிவெடுத்தது, நானும் சிங்கத்தைப் போல் மாறினால் என்னையும் பார்த்து எல்லாரும் நிச்சயமாக பயப்படுவார்கள் என்ற எண்ணத்தில் கொல்லனை நோக்கி அந்த நரி புறப்பட்டது. கொல்லனிடம் சென்று நரி சொன்னது, எனக்கு சிங்கத்தைப் போல் தோற்றம் வேண்டும், எனவே என் மீது கீறல்களும் கோடுகளும் போடு என்றது. அந்த கொல்லனும் கம்பியை பழுக்க வைத்து அந்த நரியின் மேல் சூடு போட்டான். முதல் சூடு போட்டவுடனே அந்த நரி வலியால் கத்த ஆரம்பித்தது. அந்த நரி கொல்லனிடம் சொன்னது, எனக்கு சிங்கத்தைப் போல தோற்றம் வேண்டும், ஆனால் எனக்கு வலி ஏற்படக்கூடாது என்றது நரி. வேறு ஏதாவது செய் என்றது. அதற்கு அந்த கொல்லன், வலி இல்லாமல் உனக்கு கோடு போட வேண்டுமென்றால் நீ வண்ணம் பூசுபவனிடம் செல், அவனிடம் சென்று உன் மேல் வண்ணம் பூசிக்கொள் என்றான். நரியும் சரி என்று சொல்லிக்கொண்டு வண்ணம் பூசுபவனிடம் சென்றது. அந்த நரி வண்ணம் பூசுபவனிடம் சொன்னது, எனக்கு சிங்கத்தைப் போல் தோற்றம் வேண்டும், எனவே என் மீது வண்ணம் பூசி கொள் என்றது. அவனும் சரி என்று சொல்லிக்கொண்டு அந்த நரியின் மேல் வண்ணத்தை பூசினான். அந்த நரி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக அசல் சிங்கத்தைப் போன்று இருந்தது. இந்த நரி இனிமேல் எல்லோரும் நிச்சயமாக என்னை பார்த்து பயப்படுவார்கள் என்று சிரித்துக்கொண்டே காட்டுக்குள் சென்று ஊளை இட ஆரம்பித்தது. என்னதான் சிங்கத்தைப் போன்று வண்ணம் பூசியிருந்தாலும் அதன் குரல் நரியைப் போல்தான் இருந்தது. அதனால் சிங்கத்தைப் போன்று கம்பீரமாக கர்ஜிக்க முடியவில்லை. இதன் சத்தத்தை கேட்டு மற்ற எல்லா விலங்குகளும் ஓடி வந்தன. மற்ற விலங்குகள் நரியை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். ஆனால் சிறிது நேரத்தில் பயங்கரமான மழை ஆரம்பித்தது. அந்த மழையில் நனைந்த நரியின் வேஷம் அனைத்தும் கலைந்து போயின. அந்த நரி மீண்டும் பழைய நிலைமைக்கே வந்தது. இதை பார்த்த மற்ற எல்லா விலங்குகளும் ஏளனமாக சிரித்தனர். தன்னுடைய இந்த செயலை நினைத்து நரி வருந்தியது. கதையின் நீதி: நாம் நாமாக இருப்பதே நல்லது.